எல்லோருக்கும் வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருமலையப்பனுக்கு ஏன் மாவிளக்கு போடுகிறோம்? அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். திருமலையில் பல முனிவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அங்கு ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு வந்தார்கள். இதை பார்த்த ஒரு வேடன் அவர்களிடம் சென்றான். முனிவர்களே, ஏன் இந்த மரத்தை வணங்குகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த முனிவர்கள், உங்களை போன்ற வேடுவர்களுக்கு அருள் புரிவதற்காகவே பெருமாள் இப்படி மரத்தின் வடிவில் இங்கு காட்சி கொடுக்கிறார் என்று கூறினார்கள். அதை கேட்டதும் அந்த வேடன் பரவசம் அடைந்தான். அடுத்த நாள் முதல் வேட்டைக்கு வரும்போது தேனும் தினைமாவும் கொண்டு வந்து மரத்தில் உள்ள பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். திருமலையப்பனின் அருளால் அந்த வேடவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்தது. அந்த மகனையும் தன்னோடு மலைக்கு அழைத்து வந்து மரத்திலுள்ள பெருமாளுக்கு தேனும் தினைமாவும் சமர்ப்பித்து வந்தான் வேடன். ஒரு நாள் வேடன் தேன் கொண்டு வர மறந்துவிட்டான். மரத்திற்கு அருகில் சென்று தன் பையை பிரித்து பார்த்தான். தினைமாவு மட்டுமே இருப்பதை கண்டான். அந்த பையை தன் மகனிடம் கொடுத்துவிட்டு, நீ இங்கேயே இரு, நான் தேன் கொண்டு வந்து விடுகிறேன். தேனையும் தினைமாவையும் பெருமாளுக்கு சமர்ப்பித்துவிட்டு அதன் பிறகு நாம் சாப்பிடுவோம் என்று சொல்லிவிட்டு தேனை தேடி சென்றான். வேடன் வருவதற்கு மிக நீண்ட நேரம் ஆனது. அதனால் அந்த மகனுக்கு பசி தாங்க முடியவில்லை. வெறும் தினைமாவை பெருமாளுக்கு சமர்ப்பித்துவிட்டு அதை சாப்பிட ஆரம்பித்தான். அப்போது அந்த வேடன் தேனுடன் வந்தான். மகனின் செயலை பார்த்து கோபம் கொண்டான். அவனை அடிக்கப் போனான். ஆனால் பின்னாலிருந்து ஒரு கை வேடனின் கையை தடுத்துவிட்டது. திரும்பி பார்த்தால் திருவேங்கடமுடையானே அங்கு நின்று கொண்டிருந்தார். அப்போது பகவான் சொன்னார், உன் மகன் தேன் கலக்கவில்லை என்று யார் சொன்னது? அவன் தினை மாவோடு சேர்த்து பக்தி என்னும் தேனை கலந்து எனக்கு சமர்ப்பித்தான். நான் அதை ஆனந்தமாக சாப்பிட்டு விட்டேன் என்று கூறினார். திருமாலை தரிசித்து பரவசம் அடைந்தார்கள் வேடனும் அவனுடைய மகனும். திருமலையப்பனின் திருவடிகளில் விழுந்து பணிந்து ஆசி பெற்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. அதனால்தான் புரட்டாசி சனிக்கிழமைகளில் அந்த வேடவன் சமர்ப்பித்த தினைமாவுக்கு இணையாக அரிசி மாவும் தேனுக்கு இணையாக வெல்லமும் கலந்து மாவிளக்கு போடும் வழக்கம் ஏற்பட்டது.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் பகவத்கீதையில் சொன்னபடி எதை கொடுத்தாலும் பக்தியோடு பகவானுக்கு சமர்ப்பித்தால் அதை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். இலையோ பூவோ கனியோ தண்ணீரோ எதை கொடுத்தாலும் அதோடு சேர்த்து நாம் பக்தியையும் கலந்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் பகவான் அதை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். அதனால் நாமும் தினமும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அதோடு மட்டுமில்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம் வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।